திருமணிக்க திருமணிக்கம் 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 இன்னைக்கு இன்னைக்கு திருப்பதி பிரதர்ஸ் திரு லிங்கசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிற நெருடலா இருக்கு அந்த படம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது அப்படியே தெரியுது என்னோட அப்பா இதுல பாரதி ராஜா நடிச்சிருக்காரு என்னோட அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் இதுல பாரதி ராஜா படத்துல கதாநாயகனாக கதாநாயகனா நினைச்சிருக்கிறவரு அப்படியே என்னோட அண்ணன பார்த்தா அப்படி இருக்க சமுத்திரக்கணி அண்ணனை பார்த்தா மிஸ்டர் சமுத்திரக்கணி உங்களை பார்த்து நான் ஒன்னு கேட்கிறேன் மிஸ்டர் சமுத்திரக்கணி உங்களை பார்த்து நான் ஒன்னு கேட்கிறேன் நீங்க நல்லவனா தான் நடிப்பீங்களா திருமாணிக்கமா நடிப்பீங்களா திருட்டு மாணிக்கமா நடிக்க மாட்டீங்களா அப்பதான் அற்புதமாக நடிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்ப நான் சாத்தேல அடிச்சுட்டு கூட எதனால தெரியுமா ஏன் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு எல்லா அரசியல்வாதிகளும் குரல் கொடுத்துட்டு வரீங்க இது அரசியல் ஆக்காம எப்படி சிறு மாணிக்கம் என்பவர் ஒரு நல்ல மனிதனா இருக்காரோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்து அந்த மாணவிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு நீங்க அதை ஏற்பாடுபடுத்தி கொடுக்கணும் அதை விட்டுட்டு அந்த மாநிலக்கு அந்த கொடுமைய பல அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து அரசியல் ஆக்கிட்டு வரீங்க இதனால அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது யோசிச்சு பாருங்க ஒரு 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 மனிதனா திருமணிக்க மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கணும் உண்மையிலே சொல்றேன் இனி வரும் காலங்களில் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன் இனிவரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட புத்தகத்துல கண்டிப்பாக இந்த வரலாறு ஒரு ஒரு திருமணிக்க சிறையிலையும் கண்டிப்பாக இந்த திருமணிக்கத்தர வாழ்க்கை வரலாற பத்தி சொன்னீங்கன்னா அவ தானா திரும்பிடுவான் சத்திய குடு

நந்தா பெரியசாமி அவர்கள் இவரு நந்தா பெரிய சாமி இல்ல நந்தா பெரிய பெரிய சாமி உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற திருப்பதி பிரதர்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பவுமே ஒரு மசாலா படங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா பத்தாது மனசுக்கு எதமான படங்களே கொடுத்துட்டு வரணும் இந்த நேரத்துல உங்களுக்கும் உங்கள் தீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலே சொல்றேன் என்னுடைய தந்தை எப்படியோ அதே தான் பாரதி ராஜா சார் அவர்கள் அதே மாதிரி ஒரு லாட்ரி வாங்கணும் ஒரு ஒரு எண்ணத்திலே உள்ளவர்தான் சூப்பர் நீங்க மனிதனோட வாழ்க்கையா அப்படியே யதார்த்தமா காமிச்சிருக்கீங்க உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மக்கள் போய் கொண்டு போய் சேர்த்து கண்டிப்பாக நாசகல மக்கள் தானா கொண்டு போய் சேர்ப்பாங்க ஏன்னா நல்ல படங்களை கண்டிப்பாக எடுத்து போய் சேர்ப்பாங்க சார் இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திருமாணிக்கம் என்கின்ற இந்த கதையா கண்டிப்பாக புத்தகத்துல சேருங்க ஒரு மனிதன் திருட்டுத்தனமோ மல்ல மாத்தனம் முடிச்சவித்தனம் பண்ணிருந்தாக்க அவங்களை நீங்க ஜெயில போட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்வதற்கு பதிலாக இந்த திருமாணிக்கம் படத்தை வந்து அவங்களுக்கு போட்டு காட்டுங்க அது மட்டும் இல்ல முக்கியமா சொல்றேன் இன்னைக்கு தமிழகத்துல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த தம்பி பேர் என்னவா குணசேகரன் அந்த குணசேகரனுக்கு இந்த ஞானசேகரன் அந்த ஞானசேகரன் அந்த தம்பிக்கு இந்த திருமாணிக்கப்படுத்த போட்டு காடுங்க இனிமே எந்த தவறு கண்டிப்பாக நடக்காம போயிரும் வெந்து தணிந்தது காடு திருமாணிக்கத்துக்கு வணங்கத்தை தள்ளி போங்க ಲಿಂಗ <iendo> <acceptance before> <crawl prejudice> திருப்பதி பிரகாஷ் திருப்பதி பிரகாஷ் திருப்பதி பிரகாஷ் திருப்பதி பிரகாஷ் திருப்பதி பிரகாஷ்

அண்ணன் வந்து தமிழ்நாட விட்டு தள்ளி ஆந்திரா கேரளா அப்படின்னு போயிட்டாரு இப்ப மறுபடியும் அவர்கள் மூலமாக மறுபடியும் வெந்து தனிந்தது காடு திருமாணிக்கத்துக்கு எல்லாம் அவசரப்பட்டு வீட்டுக்கு போனா வெளியில ஒரு கூத்துருக்க வந்து பாத்துட்டு போங்க நன்றி .